வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு forty size princess cut deep neck எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறீங்க, நல்ல பயனுள்ள வீடியோஸ்கள் வந்து நிறைய வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுகளை வந்து நம்முடைய இதில் சேனலில் சொல்லுங்கள். மேலும் வந்து தொடர்ந்து நம்முடைய வகுப்புகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அடுத்து பத்தாவது பேட்சுக்கான டூ மந்த்து கோர்ஸுக்கான முன்பதிவுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதற்கு முன்பாக உள்ள ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்து உங்களுடைய முன்பதிவுகளை இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கும் முன்பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ கட்டிங் எப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் பார்ட் பார்ப்போம். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தையலுக்கான பகுதி இது. ஆஃப் இன்ச்சு இந்த லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஹைட்டு பதினாலரை இன்ச்சு ஹைட்டு, மேலே stitching க்கு இங்கே stitching லைனு, இது வந்து ரெடி லைன். இப்போ ஷோல்டர் வந்து பதினாறு எட்டு ரெண்டு இன்ச்சு மைனஸ், பேக் நெக் வந்து ஒன்பதரை இன்ச்சு பேக் நெக்கு ப்ளஸ் கால் இன்ச்சு தையலுக்கு மேலே. இங்கே ஆறு இன்ச்சு இருக்குது, இதில் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே சின்ன ஷோல்டருனுடைய அளவு நமக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து வந்து நம்ம இங்கே ப்ளஸ்ஸு stitching க்கு வச்சுக்கணும். இப்போது ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்டர் கேட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு வைக்கணும். ஸோ ரெண்டே கால் இன்ச்சு கேட்டிருக்காங்க அப்படின்னா மூணு இன்ச்சு வைக்கணும். ஸோ காமனாக வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு நார்மல் தேவையானது. கஸ்டமருக்கு வந்து இந்த அளவு மாறும். அப்போ என்ன தேவையோ அது ப்ளஸ்ஸு stitching க்கு இங்கே வச்சுக்கலாம். இப்போ அதே ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோலினுடைய height, armhole plus chest line. நெக்கினுடைய அளவு ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட் மூணு இன்ச்சு. ஆக்சுவலாக இங்கேருந்து ஆறு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு மைனஸில் பாதி மூணு இன்ச்சு. ஸோ இங்கே மூணு ப்ளஸ் நம்ம இங்கே வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு. நெக்கினுடைய டீப் எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து வச்சுக்கலாம். நான் முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். பிரின்சஸ் கட்டுங்கிறதுனால நல்லா டீப்பாக போடுவாங்கங்கிறதுனால நான் முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு கஸ்டமருக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம்.
நாற்பது inch, forty divided four ten பத்து இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு இங்கேருந்து stitching க்கானது. இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு, ஒன்பது டிவைடட் ஃபோர் ஒன்பது, ப்ளஸ்ஸு டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு, ப்ளஸ் இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா stitching க்கான லைனு. இங்கேருந்து மூணு இன்ச்சு இருக்குது. இப்போ இங்கே நெக்கினுடைய பாயிண்ட்லேருந்து இந்த மூணு இன்ச்சு இங்கே வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த அக்ராஸ் டெஸ்ட்டில் வந்து சுருக்கங்கள் வந்து வராது. ஆம்கோல்கிட்ட சுருக்கு வர்றதுக்கான காரணம் வந்து டீப் நெக் ப்ளவுஸுகளில் வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கணும். ஸோ இப்போது ஆம்கோலினுடைய ஹைட்டு பாதி மூணு இன்ச்சு டிவைடட் டூ, இது வந்து மூணு இன்ச்சு ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு கீழே இறக்கி அக்ராஸ்னுடைய இடம். இங்கேருந்து இந்த அக்ராஸ்னுடைய இடம் வந்து இதில் எடுத்து வச்சுக்கணும். இதோடைய ஹைட்டு மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒன்றே முக்கால் அரை பாயிண்ட் இங்கே. நெக் பாயிண்ட்டோட இடம், நெக்கினுடைய ரவுண்டு, டீப்னுடைய ரவுண்டு நம்ம இங்கேருந்து தேவைக்கு வரைஞ்சிக்கணும். இப்போ ஆம்கோல் வந்து எப்போவுமே வந்து ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கணும். முதல்ல வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஆம்கோல் வந்து செக் பண்ணிடணும், சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆம்கோல் வந்து பதினெட்டு இன்ச்சு ஆம்கோல் ஒன்பது இன்ச்சு இருக்கணும். இங்கேருந்து முதல்ல பதினெட்டு இன்ச்சுக்கு நமக்கு ஒன்பது இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இப்போ எட்டே முக்கால் இருக்குது. ஸோ இப்போ கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஏன் இந்த கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது அப்படின்னா, நெக்கினுடைய டீப் அதிகமாகும்போது இந்த ஜஸ்ட் லைன்லேருந்து இந்த விரிவுத்தன்மை நெக்கு அதிகமாகிறதுனால இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக நாம் இங்கே இந்த அக்ராஸ்னுடைய இடத்துக்கு நேர இங்கேருந்து நெக் பாயிண்ட்லேருந்து நம்ம இங்கே எடுக்கும்போது இதனுடைய கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதுதான் கிராஸ் பேக்குங்கிறது. இங்கே ஆறு இன்ச்சு இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட். அப்போது இந்த கிராஸ் வந்து நெக்கை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதனுடைய ஃபார்முலா தெரிஞ்சால் தான் கரெக்டாக வந்து பண்ண முடியும். இப்போ நாம் நெக்கு இங்கே ஆம்கோல் இடத்துல அந்த கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். அப்போது இங்கே வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக அக்ராஸ்னுடைய இடமுமே வந்து இந்த கால் இன்ச்சு இங்கே கீழே இறங்கும்போது இங்கே ஒன் பாயிண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கீழே கிடச்சிரும். ஸோ நீங்கள் ஆம்கோலை கரெக்டாக மார்க் பண்ணுறது இங்கேருந்து இப்படி பண்ணிக்கலாம். தேவையற்ற துணிகள் எதுவுமே இருக்காது. இப்போ ஆம்கோல் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்பது இன்ச்சு ஒன்பது இன்ச்சு கரெக்டாக வந்துருங்க. அதே இது இங்கே stitching லேருந்து தள்ளி பண்ணாலுமே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுற இடத்துலேருந்து நீங்கள் இங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு ஒன்பது இன்ச்சு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ மேலேயும் ஷோல்டரில் தையல் கழித்து ஆம்கோலில் தையல் பிடிக்கிற இடத்துலேருந்து நீங்கள் அளந்தாலும் எங்களுக்கு ஒம்பது இன்ச்சு உங்களுக்கு இங்கே கரெக்டாக வந்துடும். இங்கே ஒம்பது இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இதில் தையல் பிடிக்கும்போதும் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ டாட் பாயிண்ட்டு டாட்டுக்கு வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தி ஒன்று பத்தே கால் பஸ்ட் லைனு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே தள்ளி இறக்கி பேக் டாட் போட்டுக்கணும். இது பஸ்ட் லைனு. இப்போ டாட்டுக்கு வந்து ஒன் இன்ச்சு வச்சுருக்கோம். அதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ நெக்கு ஃபுல் டீப்பாக இருக்கிறதுனால இந்த சைடு கிராஸை வந்து இங்கே stitching இருக்கக்கூடிய அளவு வரைக்கும் ஒன் பாயிண்ட் மட்டும் கீழே இறக்கி இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பேக் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே பேக் பார்ட் கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் போடுறோம். இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு இருக்க மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க எப்போவுமே. ஸோ இப்போ பேக்கினுடைய அளவை இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை முதல்ல நம்ம அப்படியே காப்பி பண்ணிடலாம். இப்போ இதை காப்பி பண்ணிட்டோம். ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு இப்போது இது வந்து அக்ராஸ்னுடைய லைன். ஃபஸ்ட்டு இந்த அக்ராஸ்னுடைய இடத்த வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இது ஜஸ்ட்னுடைய line, chest plus armhole line.
இது ஷோல்டரோட பாயிண்ட்டு, இது அக்ராஸினுடைய பாயிண்ட்டு. இங்கேருந்து கால் இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. இந்த ஆம்கோலினுடைய லைன் இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து மேலே ரெண்டு இன்ச்சு, ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு கீழே ரெண்டு லைன் எடுத்துக்கணும். இதுதான் பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப் வரக்கூடிய இடம். இதுதான் பிரின்சஸ் கட்டுக்கு இந்த இடத்த மெயினாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது நெக்கு வந்து ஏழு inch front neck. So front neck ஏழு இன்ச்சு கேட்டிருக்காங்க. மேலே stitching போக கால் இன்ச்சு மேலே ஏற்றி ஆறே முக்கால் வச்சுக்கணும். நெக்கினுடைய பாயிண்ட்டு. இப்போ ஜஸ்ட் லைன் இங்கே இருக்குது. இங்கே ஜஸ்ட் லைனில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு இருக்குது. ஜஸ்ட் லைனில் அதே மூன்றரை இன்ச்சு இங்கே வைக்கணும். இப்போ இந்த நெக் பாயிண்ட்லேருந்து நம்ம இந்த நெக்கினுடைய லைனை இங்கேருந்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த டீப்புக்கு நெக்கினுடைய டீப் வந்து கரெக்டான டீப் எவ்வளோ வேணுங்கிறது வந்து அப்போ தான் கரெக்டாக கிடைக்கும். நம்ம அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட்டினுடைய ரவுண்டும் இங்கே எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டினுடைய ரவுண்ட் ஷேப் நம்மளுக்கு எந்த பொசிஷனில் தேவையோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பஸ்ட் பாயிண்ட் வந்து பத்தரை இன்ச்சு பஸ்ட் பாயிண்ட்டு, மேலேருந்து பத்தரை இன்ச்சு பஸ்ட் பாயிண்ட்டு stitching கழித்து அந்த பத்தரை இன்ச்சு பஸ்ட் பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கணும். பஸ்ட் பாயிண்டினுடைய இடம். இப்போ பேக்கினுடைய ஹைட்டு, இப்போ ப்ளவுஸினுடைய மொத்த ஹைட்டு வந்து என்னவோ அதை இங்கே இந்த ஹைட்டுக்குள்ளே இடத்த எடுத்துக்கணும். இங்கேருந்து ஒன் இன்ச்சு வந்து கீழே எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இந்த ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிற இடம் வந்து கீழே ஃப்ரண்ட்டினுடைய உயரம் அப்படிங்கிறது, அந்த உயரத்தை இங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு டிவைடட் பை டுவெல், பன்னிரெண்டில் ஒரு பாகம் இங்கேருந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு டிவைடட் பை டுவெல் வச்சுக்கணும். இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு. இதனுடைய அளவு வந்து ஃபஸ்ட்டு டிவைடட் பை டுவெல், பன்னிரெண்டில் ஒரு பாகம் வர்றது வந்து இது அண்டர் பஸ்டினுடைய இடம். பிரின்சஸ் கட் எடுக்கும்போது இந்த லைன்களை வந்து கரெக்டாக வந்து பிரிச்சுக்கணும். அப்போ ஈஸியாக வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். இங்கே பஸ்ட்டு வந்து நாற்பத்தி ஒன்று டிவைடட் டென், நாலு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு.
இங்கேருந்து அதனுடைய சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் இதிலிருந்து ஃபஸ்ட்டு பேக்கில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டுனுடைய அளவு பேக்கில் வந்து இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. இந்த பத்து இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே வைக்கணும். இப்போ நாற்பத்தி ஒன்று இருபதரை divided two, first divided two கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். ப்ளஸ் இங்கேருந்து ஒன் இன்ச்சு ஸ்டாண்டர்ட் லூஸ். இப்போ இங்கேருந்து நீங்கள் சைடில் வந்து இந்த பஸ்டினுடைய அளவு இருக்க இடத்துலேருந்து இதை கரெக்டாக வந்து இந்த சைடை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். கீழே வரைக்குமே இதை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஜஸ்ட் லைனில் வந்து மேலே பிரின்சஸ் கட்டுடைய ஷேப்பு இந்த ரெண்டு லைனில் ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த டாட் பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் அந்த ஷேப் எடுக்கணும். இப்போ இங்கே ஆம்கோலினுடைய அந்த ரவுண்ட் ஷேப்பு இங்கேருந்து இதிலேருந்து அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கணும். அக்ராஸ்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து டாட் பாயிண்டினுடைய பிரின்சஸ் ஷேப் இங்கேருந்து எடுக்கணும். டாட் பாயிண்ட்டுக்கும்
சார் ஃப்ரீயானோடனே கால் பண்ண சொல்லுங்கள்.
இப்போது பஸ்டோட இடத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இங்கே இடுப்புனுடைய இடம் இங்கே கிடச்சிரும். கீழே வந்து இடுப்பு இங்கே இருக்குது. இது வந்து அண்டர் பஸ்ட்டு. இப்போ இடுப்புலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு இடுப்பு, ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ரெண்டு இன்ச்சு இருக்குது. நாம் இங்கே ரெண்டரை இன்ச்சு அந்த டாட்டுக்கான அளவுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போது இங்கேருந்து பஸ்ட் பாயிண்ட்லேருந்து இந்த லைன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம stitching லைன் வந்து இதுக்கு இந்த பக்கம் தான் stitching லைன் எடுக்கணும். இங்கேருந்து இவ்வளோ stitching லைன் எடுத்துக்கணும். அதே ஷேப்பில் இங்கே கீழே அதே ஷேப்பில் இங்கே எடுத்துக்கணும். இது ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கான இடம். ஸோ இப்போ டாட் வந்து ரெண்டரை இன்ச்சு. இப்போது இந்த ஷேப்பை இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த பிரின்சஸ்னுடைய ஷேப்பை வந்து நம்ம இங்கேருந்து எடுக்கணும். இங்கேருந்து அந்த பிரின்சஸ்னுடைய ஷேப் நம்ம இந்த பக்கம் எடுக்கணும். இதை நீங்கள் இந்த ஷேப்பில் கரெக்டாக வர்ற மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கிட்டால் போதும். இங்கேருந்து இப்படி எடுத்துக்கணும். இப்போது டாட்டினுடைய அளவு ரெண்டரை இன்ச்சு. அந்த ரெண்டரை இன்ச்சு இங்கேருந்து வச்சிடணும். இங்கேருந்து அந்த ரெண்டரை இன்ச்சு வச்சிடணும்.
இப்போ அண்டர் பஸ்ட் இங்கே, இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு நேரம் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கேருந்து ஊக்குப்பட்டினுடைய இடத்துல பார்க்கணும். மூணே கால் இருக்குது. இந்த மூணே கால் இங்கே வைக்கணும். இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு ஒன்பது, அங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இங்கே வச்சுக்கணும், ஒன்பதரை. இப்போது இங்கேருந்து டாட் பாயிண்டினுடைய ஷேப்பு வந்து இது பிரின்சஸ்னுடைய டாட் பாயிண்ட் ஷேப்பு. இந்த ஸ்ட்ரைட் லைனில் இங்கேருந்து இதை ஸ்ட்ரைட் கூட கரெக்டாக நீங்கள் ட்ரையாங்கிள் வச்சு ஸ்ட்ரைட் எடுத்திங்கன்னா அளவு கரெக்டாக கிடைக்கும். இங்கேருந்து இது ஸ்ட்ரைட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு இதிலேருந்து கிராஸ் பண்ணிக்கணும். அரை இன்ச்சு கிராஸாக வச்சு இங்கேருந்து இந்த ஷேப் இதில் வரணும். இப்போது நாம் இங்கே இடுப்பு, அண்டர் பஸ்ட்டு, இங்கே பஸ்ட்டு இதை ஸ்பேஸ் பண்ணி தான் அந்த கப் ஷேப்பினுடைய ரவுண்டை நம்ம இங்கேருந்து எடுக்கணும். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே இங்கே எடுத்துக்கணும். இந்த ஒன்றரை இன்ச்சு பாயிண்ட் வரைக்கும் இந்த கப் ஷேப்பை வந்து நம்ம இங்கே கொண்டு போகணும். இப்போது இங்கே ஃப்ரண்ட்னுடைய பாயிண்ட் கிடச்சிருக்கு. இப்போ இது செஸ்ட்னுடைய இடம் ஆல்ரெடி இங்கே இருக்குது. இங்கேருந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. நாம் ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி இங்கேருந்து ஒன் இன்ச்சு வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து நம்ம இந்த பிரின்சஸ்னுடைய ஷேப் கொண்டு போகக்கூடிய இடம் இங்கேருந்து இதிலேருந்து நம்ம கொண்டு போகணும். இங்கேயும் இந்த பாயிண்ட் எடுத்து வச்சுக்கணும், கீழே இருக்க லைன். இப்போ நம்ம இந்த பொசிஷனுக்குள்ளே தான் வந்து இந்த பிரின்சஸ்னுடைய ஷேப்பை வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். அப்போது ஃபஸ்ட்டு நாம் இங்கேருந்து இந்த அண்டர் பஸ்னுடைய இடத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஷேப்பை வந்து கொண்டு வரணும். இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு வந்து கரெக்டாக இந்த இடத்துல டச் ஆகிற மாதிரி இங்கே பிரின்சஸ்ஸு இந்த இடத்துல இந்த ஷேப்பை நம்ம கொண்டு வரணும். இங்கே இது வரைக்கும் இதுக்கு கீழே வந்து நாம் இந்த ஷேப்பை இங்கே கொண்டு வந்துடணும். இது இடுப்பினுடைய இடம். இங்கே மேலே அதே இதை இந்த ஷேப்பை இதில் கொண்டு வரணும். அந்த ஷேப்பை அப்படியே அந்த பிரின்சஸ்னுடைய அந்த ரவுண்ட் ஷேப்பை நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சு இருக்கிற இடத்துக்கு நேராக இங்கே கொண்டு வந்துடணும். அப்போ இந்த பொசிஷன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இந்த ரவுண்ட் பொசிஷன் இருந்து அதில் ஸ்பேஸ் பண்ணி கரெக்டாக நம்மளுக்கு இங்கே கிடச்சிரும்.
இந்த ஷேப் இங்கே கிடச்சிரும். இப்போ இங்கேருந்து இந்த பாயிண்டில் டச் பண்ணுற மாதிரி இருக்கணும் கரெக்டாக. அதில் டச் பண்ணிட்டா அந்த எந்த இடம் நம்மளுக்கு தேவையோ அது அங்கே கிடச்சிரும். இங்கேருந்து இதில் டச் பண்ணுற பொசிஷனில் வச்சுக்கிட்டு இதை இங்கே கனெக்ட் பண்ணிடணும். இப்போ இங்கே இந்த லைனில் வந்து அது டச் ஆகிருக்கும். இப்போ ஆம்கோலினுடைய பொசிஷன் நம்ம இங்கேருந்து இப்போ ஆம்கோல் இங்கேருந்து நம்ம எடுத்துக்கணும். இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இதில் நமக்கு ஆம்கோல் வந்து பதினெட்டு இன்ச்சு தேவை. இந்த பதினெட்டு இன்ச்சு நமக்கு ஆம்கோல் இங்கே கிடச்சிருக்கான்னு பார்க்கணும். இங்கேருந்து பார்க்கணும். நாளைகால், அதே நாளைகால் இங்கே எட்டரை இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் வந்து அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ அதை இங்கே கீழே நம்ம இறக்கிக்கணும். இந்த ஆஃப் இன்ச்சு இங்கே கீழே ஆம்கோல் இறக்கிட்டு இப்போ இதில் ஆம்கோல் வரைஞ்சிக்கணும். இப்போ நம்ம ஆம்கோல் செக் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒம்பது இன்ச்சு அங்கே கரெக்டாக கிடச்சிரும் தேவையான அளவு. இங்கேருந்து நாளைகால், ஸோ அந்த நாளைகால் இங்கே வச்சுட்டு இங்கே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு நம்மளுக்கு இங்கே கரெக்டாக கிடச்சிரும். ஒரு லைட்டாக ஒரு நூல் கீழே இறக்கியே கட் பண்ணிக்கலாம். இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பு வந்து லைட்டாக ஒரு நூல் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஷேப்பவே நம்ம ஒரு ஒரு நூல் வந்து கீழே இறக்கிக்கலாம். இப்போ பேக்கினுடைய இதை கரெக்டாக இங்கேருந்து வைக்கணும். ஜாயின் பண்ணும்போது இருக்கக்கூடிய பொசிஷன் இங்கே கரெக்டாக அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டோம்னா இங்கே ஜாயின் பண்ணும்போது இது ரெண்டும் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம பிரின்சஸ் கட்டினுடைய சைடு வியூவை இதை அரெஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே இந்த மார்க்கை இங்கே பண்ணிக்கணும். கரெக்டான அந்த இடத்த இங்கே எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே ஒரு நூல் அப்படி கீழே வச்சுக்கலாம். இங்கேருந்து லைட்டாக பெண்ட் ஷேப் கொடுத்து கூட நீங்கள் இந்த மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹைட்டு மேலே வந்து இங்கே இதனுடைய ஹைட்டு பார்க்கணும். இந்த ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே அஞ்சே முக்கால் இருக்குது. அதே அஞ்சே முக்கால் இங்கே இருக்கக்கூடிய இடத்த இங்கே எடுத்துக்கணும்.
அந்த ஷேப் இதில் கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். அதே மாதிரி இங்கேருந்து கீழே இதனுடைய ஹைட்டும் பார்க்கணும். இங்கேருந்து இந்த சென்டர் பார்க்கணும். இதிலிருந்து இந்த ஹைட்டு வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அதே அஞ்சரை இன்ச்சு இந்த சைட்லேருந்து எடுக்கணும். இங்கே ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி இதை கிராஸ் பண்ணிக்கணும். இங்கேருந்து லைட்டாக இந்த கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ டாட் வந்து இங்கே ஒன் இன்ச் தள்ளிட்டு இங்கேருந்து அந்த டாட் போட்டுக்கணும். இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு, அதே மாதிரி இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து டாட் போட்டுக்கலாம். இப்போ ஷோல்டருனுடைய லைன் இங்கே, நெக் பாயிண்ட் இங்கே இருக்குது, ஷோல்டரோட லைன் இது. இப்போ ஃப்ரண்ட் அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த போர்ஷனை கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த போர்ஷனையும் கட் பண்ணிக்கலாம். இந்த அக்ராஸ் செஸ்ட்டுக்குள்ளே இதை கரெக்டாக எடுத்து இப்போ இதை கட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பார்ட்டு கட் பண்ணிட்டோம். இதே மாதிரி வந்து இந்த சைடு பார்ட்டையும் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் தட்டு வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது இதை வந்து லைனிங்கில் வந்து நாம் அப்படியே வந்து இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் மட்டும் தையல் தும்பு வச்சு நம்ம லைனிங்கில் கட் பண்ணிட்டோம்னா பிரின்சஸ் கட் ரெடி. இப்போது ஆக்சுவலாக வந்து இதை லைனிங்கில் கட் பண்ணும்போது இந்த சைடும் இந்த சென்டர் பாயிண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கே மேலே இருந்து இந்த சைடு ஃபுல்லாக இதை அப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து இந்த சென்ட்ரு நம்ம இங்கேருந்து மார்க் பண்ணுறோம். இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணிடுறோம். ஸோ இங்கே இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்துடுறோம். இந்த சைடு மட்டும் stitching க்கு வந்து எக்ஸஸாக வந்து இதில் நம்ம தையல் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இதில் லைனிங்கில் இதை அப்படியே போட்டு வந்து இந்த ஷேப் என்ன இருக்கோ இதை இப்படியே வந்து தையலுக்கு இங்கே வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இதே ஷேப்பில் தையலுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம்னா பிரின்சஸ் கட் ரெடி ஆயிரும். ஸோ இப்போ இதோட பேக் பார்ட்னுடைய நெக்கை கட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த தையல் தும்பு வச்சு அதில் வந்து லைனிங்கில் போட்டு கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை பேக் தட்டினுடைய நெக்கை கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா டீப் நெக் வந்து உங்களுக்கு பேக் பார்ட்டும் சரி ஃப்ரண்ட் பார்ட்டும் சரி ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக கிடைக்கும். இப்போ இதே நெக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ டீப் வேணாலும் சரி, இப்போ இந்த நெக்கு இதே நெக் வந்து இன்னும் டீப்பாக வேணும். ஸோ இங்கே இப்போ நாம் வந்து ஒன்பதரை இன்ச்சு வச்சுருக்கோம். இதே வந்து ஒரு பதினோரு இன்ச்சுக்கு டீப் நெக் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இங்கே பத்தே முக்காலில் வச்சுருப்போம். இந்த நெக்கு இங்கே டீப் ஆகும்போது இப்போ நெக் நெக் பாயிண்ட்டு. ஸோ இப்போ அதே முக்கால் இன்ச்சு நம்ம இங்கே வச்சுருக்கோம் அந்த டீப்பு. அந்த மூணே முக்கால் இங்கே மூணு இன்ச்சு ப்ளஸ் மூணே முக்கால் வச்சோம். அதே மூணே முக்கால் நம்ம இங்கேருந்து கூட கால் இன்ச்சு வச்சுக்கலாம், நாலு இன்ச்சாக வச்சுக்கலாம், நல்லா ப்ராடாக வேணுங்கும்போது. ஸோ அப்போ இங்கேருந்து நீங்கள் இந்த மார்க்கை இங்கேருந்து எடுப்பீங்க, இந்த டீப் மார்க் லைனு இங்கே வந்துடும். ஸோ இப்போ அதே ரவுண்டை வந்து நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். இந்த செஸ்ட் லைனுக்கும் கீழே நெக் பாயிண்டில் உள்ள லைனுக்கும் கிராஸ் எடுக்கணும். ரெண்டரை இன்ச்சு அஞ்சு இன்ச்சு இருக்குது. அப்போ ரெண்டரை இன்ச்சில் வந்து இந்த இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம இங்கே ரவுண்ட் ஷேப் வந்து இதில் எடுக்கணும். இப்போ நீங்கள் இங்கேருந்து ரவுண்ட் ஷேப் எடுக்கும்போது இந்த இடத்துலேருந்து இங்கேருந்து ரவுண்ட் ஷேப் எடுத்துருவீங்க. அப்போது இங்கே டீப் ஆகும்போது இங்கே ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். ஜஸ்ட் லைனில் ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து கம்மி பண்ணிக்கணும். அப்படி இந்த நெக்கு டீப் ஆகும்போது ரொம்ப டீப் ஆகுது அப்படின்னா இதே நெக்கு நீங்கள் இங்கேருந்தும் கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து நெக்கு ஃபுல் டீப் வேணும் அப்படின்னாலும் இங்கேருந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பதினோரு இன்ச்சுக்கு டீப் வச்சுருக்கோம். இப்போ பதினோரு இன்ச்சு டீப் வச்சாலும் இங்கே மாற்றம் ஒன்றும் இல்லை. பட் ஆனால் ப்ராடும் நல்லா ப்ராடாக வச்சுருக்கோம். ஸோ இங்கே செஸ்ட்டில் வந்து கால் இன்ச்சு கம்மி பண்ணிட்டோம். அப்போ செஸ்ட்டில் கால் இன்ச்சு கம்மி பண்ணும்போது ஆம்கோல் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்க வேண்டியிருக்கும். அப்போது நெக்கு டீப்பாக இங்கே ஆகும்போது நாம் இங்கே இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே கால் இன்ச்சு பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி இங்கே செஸ்ட் லைனை கம்மி பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பை நாம் இந்த அக்ராஸ்லேருந்து இங்கே வரைய வேண்டியிருக்கும். அப்போ ஆம்கோல் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கிடச்சிரும். பதினெட்டு இன்ச்சு ஆம்கோல் வேணும் அப்படின்னா இங்கேருந்து நம்மளுக்கு அந்த பதினெட்டு இன்ச்சு நமக்கு இதில் கிடச்சிரும். இப்போ நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து செக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒன்பது இன்ச்சு கீழே உள்ள லைனில் கரெக்டாக கிடச்சிரும். இங்கே ஒம்பது இன்ச்சு இங்கே கிடச்சிரும் கரெக்டாக. ஸோ இங்கே நெக்கு வந்து கீழே இறங்கி ஃபுல் டீப் ஆகும்போது இங்கே கால் இன்ச்சு லூஸ் கம்மியாயிரும். பட் ஆம்கோலுடைய உயரமும் அதிகமாயிரும். ஸோ அப்போ இங்கே வந்து ஆம்கோல்கிட்ட வரக்கூடிய ரிங்கிள்ஸுகள் எதுவுமே வராது. பட் ஃப்ரண்ட்டு வந்து எல்லாமே அதே மாதிரி பஸ்ட் பாயிண்ட் வைக்கும்போது இங்கே ஒன் பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கும். இப்போ இது எவ்வளோ ஒன் பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட்டு குறைஞ்சிருக்கும். அப்போ நாம் இங்கேருந்து கால் இன்ச்சு அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட்லேயும் குறைஞ்சிருக்கும். இங்கே ஒன் பாயிண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த நெக்கு ஓவர் டீப் ஆகும்போது இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்ட்டு அதிகமாக இருக்கும், செஸ்ட்டில் கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து இங்கே ஆம்கோலினுடைய ஹைட்டும் இங்கே வந்து கொஞ்சம் ஆம்கோலினுடைய ஹைட் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஆம்கோலினுடைய அளவு இங்கேருந்து இங்கே போயிருக்கும். இப்போ சேம் அளவில் நெக்கு டீப் ஆகும்போது நம்மளுக்கு இங்கே மாற்றங்கள் என்ன ஆகுதுங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கிட்டோம். ஸோ இதனுடைய இதே ஃபுல் டீப்பாக வந்து போடக்கூடிய நம்ம அடுத்த கட்டிங்ஸும் வந்து ஃபுல் வீடியோ போடுவோம். பட் அந்த மாற்றங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் உங்களுக்கு இதே இதில் சொல்லிட்டோம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.